என்னோட ஒரு என்ன ரிக்வஸ்ட்னா, நீங்கள் இந்த ஜுவல்லரி எல்லாமே நீங்கள் பல ஆப்ஷன்ஸில் வாங்கலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்னா டேபி. டேபி இருக்குது ஃபோர் இன்ஸ்டால்மெண்ட். இது நாலு இன்ஸ்டால்மெண்ட்டாக இது பண்ணலாம், ஃபோர் இன்ஸ்டால்மெண்ட் பிரேக் பண்ணி வாங்கலாம். That's first option. But அதோட எலிஜிபிலிட்டி எவ்வளோ உங்களுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் இது twenty five thousand dirhams. So இதோட எலிஜிபிலிட்டி வந்து ஒரு ஒரு யூசருக்கு ஒரு ஒரு எலிஜிபிலிட்டி இருக்குது. ஸோ அது வந்து நீங்கள் கடைக்கு வந்தால் தெரிய வரும். இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் வந்து சேவிங் ஸ்கீமில் வாங்கலாம். சேவிங் ஸ்கீமில் வந்து நம்ம டூ தௌசண்ட் திரத்துக்கு போட்டால் six months twelve thousand eight hundred dirhams. இதே நீங்கள் ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இந்த செட்டை வாங்கிடலாம். உங்களுக்கு போனஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் திரம்ஸ் கிடைக்கும். ஸோ டபுளாக வரும், எல்லாமே டபுளாக கிடைக்கும். ஸோ இது ரெண்டாவது ஆப்ஷன். இதில் வந்து ரெண்டாவது ஆப்ஷனில் நீங்கள் ரெண்டு வருஷம் நீங்கள் ஒரு சாரி ஒன் இயர் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுன்னா will give you some discount வேறு கொடுப்போம். அது நீங்கள் கடைக்கு வாங்க, நம்ம ஸ்டாஃப் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிறவாங்க எப்படி என்ன மாதிரி டிஸ்கவுண்ட் கொடுப்பான்னு சொல்லி. ஸோ இது என்னோட ஆப்ஷன் டு பை this. ஈஸியாக இது வாங்கிடலாம். நீங்கள் டூ தௌசண்ட் கொடுத்தா இது நீங்கள் ஈஸியாக வாங்கிடலாம். அதே மாதிரி என்னன்னா இன்னொரு ஆப்ஷன் இப்போ வச்சிருக்கோம், ஸ்பெஷல் ஆஃபர், that is இந்த அட்வான்ஸ் புக்கிங். அட்வான்ஸ் புக்கிங்கில் நீங்கள் ஒரு அமௌண்ட் டென் பர்சன்ட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி, இப்போ ரேட் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கனால, மூவ் ஆகிட்டு இருக்கனால நீங்கள் அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு மாதத்துக்கு. நீங்கள் மந்த்தை இன்க்ரீஸ் பண்ண பண்ண பேமெண்ட் ஆஃப் இப்போ இதில் டென் பர்சன்ட் ஒன் மந்த்துக்கு டென் பர்சன்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும், ten percent advance. But monthly நீங்கள் கூட கூட நம்ம டீமில் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க என்ன மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. பட் இப்போ இப்போ கரண்ட்டாக இந்த ஆஃபர் இப்போ கரண்ட் ரன் ஆகிட்டு இருக்குது. இதை இப்போ எனி டைம் நாங்கள் வந்து இந்த ஆஃபரை க்ளோஸ் பண்ணிடுவோம். மற்ற ஆஃபர்லாம் வந்து இது எதுவுமே நீங்கள் இது பண்ண முடியாது, எந்த ஆஃபருமே இன்டர் கனெக்ட் பண்ண முடியாது, எல்லாம் தனித்தனி ஆஃபர் தான். ஸோ நம்ம கடைக்கு கண்டிப்பாக வாங்க. எங்களோட எங்களோட ஹோல் ஐடியாவே நம்ம கஸ்டமருக்கு ஈஸியாக இருக்கணும் வாங்க ஜுவல்லரி. எந்த வேல்யூவாக இருந்தாலும் எப்படியாச்சும் அவங்கள வந்து என்ன இது எல்லாமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான், லாங் டேர்முக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ நம்ம கஸ்டமருக்கு எப்படியாச்சும் எது ஈஸியஸ்ட் வேயோ, எது வந்து கூட ஃபேரோ அது நாங்கள் ட்ரை பண்ணுறோம். கண்டிப்பாக கடைக்கு வாங்க. அடுத்த வீட்டில் உங்களை பார்ப்போம். Take care, good bye.
The beautiful women wear Alhaseena Jewellery.